Hi everyone, welcome to Adda two four seven Tamil. This is Deepak Lawrence here. So இப்போ நம்ம எந்த எக்ஸாமுக்கான ப்ரிப்ரேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு நடத்தக்கூடிய ஜூனியர் இன்ஜினியர் அப்படின்றக்கான எக்ஸாம். ஸோ ஆர்ஆர்பி ஜேஇ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரீவியஸாக டூ தௌசண்ட் நைன்டீனில் நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்திருக்கு. நம்பர் ஆஃப் வேகன்சி எடுத்தீங்கன்னா almost eight thousand vacancy, seven thousand nine hundred and forty three vacancy கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர்பி ஜேஇயில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், சிவில் அப்படின்னு ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரியில் வரக்கூடிய நிறைய டிபார்ட்மெண்ட்டும் இந்த செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வேகன்சிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கல் எக்ஸாம்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம். So without any further delay, we'll move to today's class. So R R B railway recruitment போர்டோட annual planar பார்க்கும்போது எந்தெந்த மந்த்ல என்னென்ன எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, ஜூலை டு செப்டம்பர்ல உங்களுக்கு ஜூனியர் இன்ஜினியருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை டு செப்டம்பருக்குள்ள ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ நேற்று தான், that is August thirtieth தான் வந்து பார்த்தீங்கன்னா last date for applying R R B J E. So இன்னையிலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு ஒன் வீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தது அப்படின்னா அந்த கரெக்ஷன் பண்ணுற ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. So total number of vacancies வந்து பார்த்தீங்கன்னா seven thousand nine hundred and thirty four vacancies all together வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா eighteen to thirty six, pay scale வந்து thirty five thousand four hundred. So junior engineer, depot material superintendent, chemical and metallurgical assistant இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்குள்ளே அடங்கும். ரைட், நம்ம இப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்டேஜஸ்ல வந்து இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. C B T stage one C B T one and stage two C B T two. So சிபிடின்றது computer based test. So computer based test C B T one, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிபிடி டூ. ஸோ சிபிடி ஒன்ல என்னென்ன சப்ஜெக்ட்லாம் பேஸ் பண்ணி எக்ஸாம்ஸ் இருக்கும், அது எவ்வளோ மார்க் கண்டக்ட் பண்ணுவாங்க, சிபிடி டூவில் என்னென்ன எக்ஸாம்ஸ்லாம் வரும் அப்படின்றது எல்லாமே நம்ம பார்ப்போம்.
ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்ளை பண்ணி முடிச்சிருப்பீங்க. ஸோ எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. So C B T one computer based test ஒன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு கிளியராக கொடுத்துருப்பாங்க. சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா mathematics, general intelligence and reasoning, general awareness, general science. So இந்த நாலே நாலு சப்ஜெக்ட் தான். ஸோ மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் thirty questions thirty marks, general intelligence and ரீசனிங்க்கு twenty five questions twenty five marks, general அவேர்னஸ்க்கு fifteen questions fifteen marks, and ஃபைனலாக வந்து ஜென்ரல் சயின்ஸ்க்கு thirty questions thirty marks. All together hundred questions hundred marks. Each question carries one mark. So time பார்த்தீங்கன்னா ninety minutes, one and half ஹவர்ஸில் நீங்கள் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் டூ. இந்த ஸ்டேஜ் டூவில் தான் டெக்னிக்கல் அப்படின்றது வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் தான் வந்து நம்ம மெக்கானிக்கல் சப்ஜெக்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டே சிபிடி டூவில் ஜென்ரல் அவேர்னஸ் ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில் ஒரு fifteen, basics of computer and அப்ளிகேஷனில் ஒரு ten questions, basics of environment and pollution கண்ட்ரோலில் ஒரு டென். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த செட் ஆஃப் சப்ஜெக்ட் சிபிடி ஒன்ல பார்த்தது இல்லாமல் இதில் வந்து நாலு புதுசான சப் புது சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் டெக்னிக்கல் எபிலிட்டியில் தான் நம்ம மெக்கானிக்கல் சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். So technical ability that is மெக்கானிக்கலில் வந்து ஒரு hundred question. So all together ப்ரீவியஸாக பார்த்த நாலு மெக்கானிக்கல் ஒரு ஹண்ட்ரட் பார்க்கும்போது ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ். இது எல்லாமே வந்து each question carries one mark அப்படின்றதால ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ். ஸோ இந்த பே சிபிடி டூ பொறுத்த வரைக்கும் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ் டூ ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ முடிச்சதுக்கப்புறம் ஸ்டேஜ் த்ரீ வந்து document verification and stage four வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இதுதான் வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸோட ஸ்டேஜஸ் ஃபார் ஆர்ஆர்பி ஜேஇ பொறுத்த வரைக்கும். ரைட், இப்போ நம்ம மெக்கானிக்கலுக்கான சிலபஸ் என்னென்ன அப்படின்றத, சப்ஜெக்ட்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ நம்ம என்னென்ன எக்ஸாம்ஸ்லாம் Adda two four seven Tamil இதுக்கு முன்னாடி நம்ம பேட்சஸ்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து combined engineering services, so assistant engineer லெவலுக்கான ஒரு எக்ஸாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா combined engineering subordinate services, diploma லெவலில் தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய இந்த ரெண்டு எக்ஸாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் லெவல், இன்னொன்று டிப்ளமா ஸ்டாண்டர்டில் நடத்தக்கூடிய ரெண்டு எக்ஸாம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நடத்தக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம்ஸ் இது ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா S S C J E, staff selection commission, all India level நடக்கக்கூடிய exam, similar to R R B J E. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வரக்கூடிய டேஸில் இந்த நாலு எக்ஸாம், ஸோ டிஃபால்ட்டாக எவ்ரி இயர் நடக்கக்கூடிய எக்ஸாம் ஆர்ஆர்பி ஜேஇ தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி நைன்டீனில் நடந்தது, ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் நடக்குது. மற்ற மூணு exam combined engineering services, combined engineering subordinate services, S S C ஜேஇலாம் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக கண்டக்ட் பண்ணிட்டே வராங்க. ஸோ ஆர்ஆர்பி ஜேஇ பொறுத்த வரைக்கும் சிபிடி டூவில் இந்த டெக்னிக்கல் அப்படின்னு பார்த்தோம்ல, அதில் மெக்கானிக்கல் கீழே என்னென்ன சப்ஜெக்ட்லாம் வருது அப்படின்றத ஷார்ட்டாக பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ். ஓகேவா, இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் சயின்ஸ். செகண்ட் சப்ஜெக்டாக மெக்கானிக்கல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மெட்டீரியல் சயின்ஸ். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா மெஷினிங். ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மெக்கானிக்ஸ் தான் நம்ம என்ன படிப்போம், ஃபர்ஸ்ட் பேசிக்காக படிப்போம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் சயின்ஸ். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் இயர்ல வரக்கூடிய சப்ஜெக்ட்ஸ். இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் என்ன பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி தான் வந்து ஃப்ரேம் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயர்ல பேசிக் மெக்கானிக்கல் என்னெல்லாம் வரும், இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் சயின்ஸ், அடுத்து ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பேசிக்ஸ். அடுத்து நம்ம பார்க்குற எல்லா சப்ஜெக்ட்ஸுக்குமான பேசிக்ஸுமே இந்த மூணு காமன் சப்ஜெக்ட் இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட்ல இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெஷினிங். ஸோ ஃபர்ஸ்ட் இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப்ல என்னென்னலாம் நம்ம பார்ப்போமோ, ஒரு லேத் எப்படி வந்து ஆப்ரேட் பண்ணுறது, லேத்தில் என்னென்னலாம் டூல்ஸ் இருக்கும், லேத்தோட டூலோட நாமன்கிளேச்சர் என்ன, டூலில் என்ன டூலை யூஸ் பண்ணி என்னென்ன மாதிரியான டூல்ஸ் இருக்குது, என்னென்ன ஆப்ரேஷனுக்கு என்னென்ன டூல் யூஸ் பண்ணுவோம், what are the different kinds of operations in lathe, இது எல்லாமே வந்து இந்த மெஷினிங் யூனிட் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதோட கண்டினியூஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ லேத்துக்கு அப்புறம் ஸ்பெஷல் பர்பஸ் மிஷின்ஸ் அப்படின்னு இருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன, shaper, slotter, planer, broaching, milling machines. So இது எல்லாமே வந்து உங்களுக்கு யூனிட் ஃபோரோட கண்டினியூஷனில் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் யூனிட் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வெல்டிங்னே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்க் வெல்டிங்னா என்ன, கேஸ் வெல்டிங்னா என்ன, ஸோ மிக் வெல்டிங்னா என்ன, டிக் வெல்டிங்னா என்ன, submerged arc, C O two welding, hydrogen, ultrasonic. So அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங்னா என்ன, பிரேசிங்னா என்ன, so different types of solders, fluxes, applications, என்னென்ன மாதிரியான அப்ளிகேஷனுக்கு என்னென்ன மாதிரியான welding. So under water welding இருக்குது. ஸோ அதுக்கு என்ன மாதிரியான இடத்துல வந்து என்ன மாதிரி டைப் ஆஃப் வெல்டிங் யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி different types of welding, different kinds of welding, அப்ளிகேஷனை பேஸ் பண்ணி என்னென்ன மாதிரியான வெல்டிங் ப்ராசஸ் இருக்குது அப்படின்றது கம்ப்ளீட்டாக யூனிட் ஃபைவ் வெல்டிங் டாபிக்ல நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா unit six grinding and finishing. So கிரைண்டிங்ல என்ன டைப் ஆஃப் கிரைண்டிங் இருக்கு, கிரைண்டிங் அப்படின்றது one of the simple material removal process. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங். ஸோ கிரைண்டிங் ஃபினிஷிங்க்கு நம்ம கம்பைன் பண்ணி சொல்ற மாதிரி ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ப்ராசஸ் என்ன, டூ வீலர் எல்லாருமே நம்ம ஓட்டியிருப்போம். ஸோ டூ வீலரில் இன்ஜின்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் ப்ரொலாங் யூசேஜ் ஆஃப் வெஹிக்கிளில் இன்ஜின்ல என்ன பண்ண சொல்லுவாங்க, ரீபோர் பண்ணணும் அப்படின்ற ஒரு டேர்ம், காமனாக பேசக்கூடிய ஒரு டேர்ம். ஸோ ரீபோர் அப்படின்ற ப்ராசஸ்ல ரீபோரிங் ஆஃப் போரிங் ஆப்ரேஷன் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹோனிங் ஆப்ரேஷன். ஸோ போரிங் அப்படின்றது ஒரு போரிங் டூல் யூஸ் பண்ணி மெட்டீரியல் ரிமூவ் பண்ணுவாங்க. அந்த போரிங் டூல் யூஸ் பண்ணி மெட்டீரியல் ரிமூவ் பண்ணும் போது ஏற்பட்ட அந்த டூல் மார்க்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு ஒரு ஃபைன் ஸ்ட்ரக்சர், ஒரு ஃபைன் சர்ஃபேஸ் ஃபினிஷ் வரணுன்றதுக்காக ஹோனிங் டூல் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹோனிங் ஆப்ரேஷனை பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்டிங் அண்ட் ஃபினிஷிங்க்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ். இதே மாதிரி வெவ்வேறு டைப்ஸ் ஆஃப் கிரைண்டிங் ப்ராசஸ் என்ன இருக்கு, ஃபினிஷிங் ப்ராசஸ் என்ன இருக்கு, என்னென்ன மாதிரியான டூல் யூஸ் பண்றோம், என்னென்ன மாதிரியான மெஷின்ஸ் யூஸ் பண்றோம், ஸோ டூலை வந்து ஹோல்ட் பண்ற டிவைசஸ் என்ன, ஒர்க்கை ஹோல்ட் பண்ற டிவைசஸ் என்ன, இது இல்லாம லேட்டஸ்டாக நம்ம பார்க்கக்கூட அந்த honing, lapping, finishing, electro plating, so hot dipping, galvanising, metal spraying, இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்ட் டேஸ்ல நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய கிரைண்டிங் அண்டு ஃபினிஷிங் ப்ராசஸாக இருக்கு. Next unit seven metrology. So மெட்ராலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஆப்ஜெக்டை சிம்பிளாக ஸ்கேல் எடுத்து நம்ம ஒரு ஆப்ஜெக்டை மெஷர் பண்ணுறது, இன்ச் டேப் எடுத்து ஒரு ஆப்ஜெக்ட் மெஷர் பண்ணுறதுலேருந்து வெர்னியர் கேலிபர் யூஸ் பண்ணுறது, ஸ்க்ரூ கேஜ் யூஸ் பண்ணுறது, bevel protractor, sine bar, so mechanical types of metrological devices என்னென்ன, electrical types of metrological devices என்னென்ன, ஆப்டிக்கல், நுமாட்டிக், அந்த மாதிரி வெவ்வேறு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட்ஸ் என்னென்ன இருக்கு, என்னென்ன மாதிரியான நம்ம மீன்ஸ்ல நம்ம மெஷர்மெண்ட் வந்து பண்றோம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் செவன்ல will be seeing. இது எல்லாமே ஒரு ஒரு சப்ஜெக்ட். ஸோ வெல்டிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜியில் வரக்கூடிய ஒரு டாபிக், அது தனி யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. கிரைண்டிங் அண்ட் ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜி ஒன் அண்ட் டூல வரக்கூடிய ஒரு டாபிக், டூல வரக்கூடிய ஒரு டாபிக், அது வந்து தனி யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. மெட்ராலஜி அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் அப்படின்றது ஒரு தனி சப்ஜெக்ட், அதை ஒரு யூனிட் யூனிட் செவனா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. So unit eight nine ten என்னன்றதை பார்ப்போம். யூனிட் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலோட one of the most important and famous subject fluid mechanics and hydraulic machinery. So S S C J E எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா one of the important subject. So R R B ஜேஇயோட previous year question பேப்பரை பார்க்கும்போது என்ன மாதிரியான வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க இந்த பத்து சப்ஜெக்ட்டுக்கும் அப்படின்றத பார்ப்போம். ஸோ டுவெண்ட்டி நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டி நைன்டீன் அதுக்கு முன்னாடி எயிட்டீன் செவன்டீன்லலாம் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாம்ஸோட கொஸ்டின் பேப்பரை நம்மளோட கிளாஸஸ் போக போக ஒன்று ஒன்றா என்னன்றதை பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட பேட்ச்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா Adda two four seven தமிழில் ஆர்ஆர்பி ஜேஇக்கான complete batch, that is C B T one, C B T two, இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரீஸு, அது இல்லாமல் இ புக்கு கம்ப்ளீட் பேக்கேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பேட்சோட டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர்பி ஜேஇக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்க தாராளமாக பேட்சில் ஜாயின் பண்ணி complete guidance for paper one, C B T one and C B T two உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Adda two four seven தமிழ்லேருந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் யூனிட் எயிட்ல கம்ப்ளீட்டாக ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் பற்றியும் பார்ப்போம், hydraulic machine. So fluid mechanics அப்படின்னு பார்க்கும்போது ஸோ பேசிக் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஃப்ளூயிட்ஸ்ல ஆரம்பிச்சு Reynolds number, Laws of conservation of mass, energy, momentum, Bernoulli's equation. So ஒரு ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ்னு எடுத்தீங்கன்னா ஒரு மூணு முக்கியமான ஒரு meter, venturi meter, orifice meter, pitot tube, current meter. So இதெல்லாம் பற்றி பார்ப்போம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் டாபிக். அடுத்து ஹைட்ராலிக் மிஷினரின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டர்பைன்ஸ், பம்ப், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை different types of pumps, different types of turbines. So இதெல்லாம் பற்றி பார்ப்போம். ஸோ நம்மளோட டாபிக்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா பம்போட கம்ப்ளீட் சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Centrifugal pump, volumetric efficiency, mechanical efficiency, அடுத்து பார்த்தீங்கன்னா கேவிடேஷன்னா என்ன, அதோட பிரிண்ட், அடுத்து அதோட எஃபெக்ட்ஸ் என்ன, working principle of jet and submersible pump. So centrifugal pump, jet pump, submersible pump. So இதோட கம்ப்ளீட் சிலபஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டர்பைன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்க்ளூட் பண்ணலை. Next unit nine industrial management. So இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பேஸ்ட் எக்ஸாம்ஸ் எடுத்தாலுமே, ஈவன் டிப்ளமா ஸ்டாண்டர்ட்ல இருந்தாலும் சரி, டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு மேனேஜ்மெண்ட் பேப்பர் வந்து அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஆர்ஆர்பி ஜேஇலுமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட். ஸோ இதுவுமே ஒரு இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட். அவ சிலர் படிச்சிருப்பீங்க, சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல ரெண்டு மேனேஜ்மெண்ட் பேப்பர் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. ஒன்று பிரின்சிபல்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட். ஸோ அதில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the part தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா industrial management. So different types of process என்னென்னலாம் இருக்குது, ப்ரொடக்ஷன்னா என்ன, பிளானிங்னா என்ன, control, different types of departments, routing, scheduling, dispatching, PERT, C P M. So process evaluation review டெக்னிக்னா என்ன, PERT, C P M critical path மெத்தட்னா என்ன, அதே மாதிரி ஏபிசி அனலிசிஸ்னா என்ன, இன்வென்ட்ரி எப்படி ரீஆர்டர் பண்ணுறது, இன்வென்ட்ரிக்கான ப்ராசஸ் என்ன. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஹேண்ட்லிங், ஹாய்ஸ்ட், இந்த ஹாய்ஸ்ட் எப்படி யூஸ் பண்ணுறோம், கிரேன் எதுக்கு யூஸ் ஆகுது, கன்வேயரு, ட்ரக்கு, ஃபோர்க் ட்ரக், இது எல்லாமே எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் யூஸ் ஆகுது, எப்படி இதை யூஸ் பண்ணி நம்ம ஒர்க்கை ரொம்ப எஃபிஷியண்ட்டாகவும் எஃபெக்டிவாக நம்ம முடிக்கிறோம் அப்படின்றது எல்லாமே will be seeing in the unit nine, that is industrial management. Next unit ten thermal engineering. So மூணு முக்கியமான தெர்மல் பேப்பர் வந்து மெக்கானிக்கல்ல இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா heat and mass transfer, thermodynamics, thermal engineering. So நிறைய எக்ஸாம்ஸ்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு காம்பினேஷன் வரும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பேப்பர் மட்டும் எடுத்திருக்காங்க. ஸோ இதில் என்ன சப்ஜெக்ட், ஸோ மெக்கானிக்கல் அப்படின்னும் போது ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டப்படுற பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனட் எலிமெண்ட் அனாலிசிஸ், அது வந்து இதில் கொடுக்கல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா design, design of machine elements, design of transport systems, அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பிஜேயில் கிடையாது.
தெர்மோடைனமிக்ஸும் கொடுக்கல, ஹீட் அண்ட் மாஸ் ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கல. தெர்மல் இன்ஜினியரிங் மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. So laws of thermodynamics, conversion heat into work vice versa. So thermal engineering கொடுத்துட்டு ஸோ தெர்மோடைனமிக்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க கொஞ்சம். So air standard cycle, Carnot cycle, Otto cycle. So thermodynamics கண்டிப்பாக இருக்குது. Diesel cycle, so internal combustion engine, petrol engine, diesel engine. So automobile engineering அப்படின்னு தனியாக கொடுக்காம என்ன பண்ணியிருக்காங்க, தெர்மல் இன்ஜினியரிங் அப்படின்றதுலேயே ஒரு ஒரு second part, part A, part B, part C அப்படின்னு பார்ட் பியில் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வந்து கொடுத்துருக்காங்க. Both petrol as well as diesel engine. அதோட கம்பஷன் இன்ஜினா என்ன, பர்ஃபார்ம் இன்டர்னல் கம்பஷன் இன்ஜினா என்ன, அதோட பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்றதையும் வந்து சிலபஸ்ல இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஏர் கம்ப்ரஸர் அந்த refrigeration cycles, principles of a refrigeration plant. So இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஆர்ஆர்பி ஜேஇக்கான சிலபஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கிற டாபிக்கு. ஸோ அப்கமிங் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் கிளாஸஸ் கொஞ்சம் கொஞ்சமாக will be starting. So once syllabus சிலபஸை பேஸ் பண்ணி ஸ்டடி பிளான் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஸோ என்னென்ன எப்பப்போ கிளாஸஸ் இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணிடுவாங்க. சிபிடி டூக்கான கிளாஸஸ் எப்பப்போ ஸ்டார்ட் ஆகுது, சிபிடி ஒன்கான classes August twenty second start ஆகி லாஸ்ட் எயிட் டு நைன் டேஸாக போயிட்டு இருக்கு. ஸோ சிபிடி டூக்கான மெக்கானிக்கல் கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும், ஸோ இன் ஃபியூச்சர்லேயும் அந்த இந்த பேட்சோடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கலுக்கும் சிவிலுக்குமே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிஷியலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கலுக்கு will be we are starting. ஓகேவா? So if you have any doubts and queries வீடியோட கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேளுங்க, அது என்ன அப்படின்றத will clear. So இப்போ நம்ம Adda two four seven Tamil இருக்கக்கூடிய Enthiran R R B J E mechanical batch details என்னென்ன அப்படின்றது பார்ப்போம்.
So Enthiran R R B J E mechanical technical as well as non technical. So டெக்னிக்கல்ன்றது C B T two, non technical அப்படின்றது C B T one batch in Tamil. So August twenty seven start ஆகி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த பேட்ச்ல என்னென்னலாம் கூட வருது அப்படின்னா one eighty eight hours of online live classes. So ஒரு ரீசனிங்க்கான subject, physics, computer science, so அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ், ஜென்ரல் அவேர்னஸ், இது எல்லாமே உங்களுக்கு சிபிடி ஒன்கான சப்ஜெக்ட் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரீஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சிபிடி ஒன், சிபிடி டூக்கான sixty four mark test, general அவேர்னஸ்க்கான ninety mark test, ரீசனிங்கான thirty six mark test உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடுக்கான டுவெண்ட்டி நைன் மார்க் டெஸ்ட்டுமே இந்த பேட்சோட உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இ புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இ புக்கு உங்களுக்கு இந்த பேட்சோட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது பேட்சோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா two seven zero five. So இப்போது என்னோட code Y four two four அப்படின்ற கோடை யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக you get seventeen percentage offer, almost four sixty rupees உங்களுக்கு ப்ரைஸ் ரெடியூஸ் ஆகி two thousand two hundred and forty ஃபைவ்க்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த பேட்சை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்சோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா you have double validity. நார்மலாக இந்த பேட்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் மந்த்ஸ் வேலிடிட்டி. ஸோ இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணி ஒய் ஃபோர் டூ ஃபோர்ன்ற கோடை யூஸ் பண்ணி நீங்கள் பேட்சை பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு twelve plus twelve twenty four மந்த்ஸ்க்கு இந்த பேட்சுக்கு வேலிடிட்டி இருக்கு. ஏன்னா நீங்கள் சிபிடி ஒன்னுக்கும் இதே தான் யூஸ் பண்ண போறீங்க, சிபிடி டூக்கான கன்சில சப்ஜெக்ட்ஸுமே இதெல்லாம் நடத்த போகிறாங்க. அஸ் வெல் அஸ் சிபிடி டூக்கான ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி டெஸ்ட் சீரீஸுமே உங்களுக்கு இந்த பேட்சோட இன்க்ளூட் பண்ணியிருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி நீங்கள் உள்ளே போகிறது அப்படின்றத ஒரு தடவை சொல்கிறேன். So Adda two four seven dot com உள்ளே போயிட்டு ஆல் கோர்சஸ் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ், ஸோ ரயில்வேல R R B J E, so once again all courses click பண்ணி ஸ்டேட் எக்ஸாம், ஸ்டேட் எக்ஸாமில் தமிழ்நாடு, தமிழ்நாடுல ரயில்வே தமிழ். ஓகேவா? ஸோ நம்ம தமிழ்நா Adda two four செவன்லேருந்து first state exam, state எக்ஸாமில் தமிழ்நாடு, தமிழ்நாடு கிளிக் பண்ணி ரயில்வே தமிழ் போனீங்க அப்படின்னா எந்திரன், ஓகேவா? R R B J E mechanical. So இந்த பேட்சை கிளிக் பண்ணோம் அப்படின்னா பை பண்ணுறதுக்கான ப்ராசஸ். ஸோ பை நவுன்னு கொடுத்துட்டு coupon code Y four two four அப்படின்னு கொடுத்துட்டு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கூப்பன் கோடு அப்ளைட் ஆகிடும். கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டீட்டெயில்ஸ், உங்கள் name, phone number, email I D. இந்த ஃபோன் நம்பர் இமெயில் ஐடியில் தான் எப்படி நீங்கள் பேட்ச் லான்ச் பண்ணதுக்கப்புறம் எப்படி நீங்கள் டெய்லி கிளாஸ் ஜாயின் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி தேர்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேஜ். ஸோ யூபிஐ இல்லை மொபைல் பேமெண்ட்டு இல்லை நெட் பேமெண்ட் என்னவோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராசஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான வழி. So if you have any doubts and queries, please comment in the video. So அது என்ன அப்படின்றத பார்த்துட்டு I will reply you guys. So Adda two four seven mobile app உங்களுக்கு கூகுள் பிளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஆப்பிள் I ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. So Adda two four seven mobile app உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரீமியம் ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி டெய்லி தெரிஞ்சுக்கலாம். Job alerts, daily quiz, subject wise quiz, magazines, power capsule, notes and articles, கடைசியாக வீடியோஸ். இந்த எல்லா ஃபீச்சர்ஸுமே உங்களுக்கு ஒரே ஆப்லேயே அவைலபிளாக இருக்குது. மறக்காம Adda two four seven mobile app உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி இந்த எல்லா ஃபீச்சர்ஸுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் Adda two four seven. Do like, share, comment and subscribe Adda two four seven Tamil YouTube channel. Thank you all.